ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் இனி வரும் காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இவ்வளோ இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை நடந்துகிட்ருக்கு. இந்த சமயத்துலையும் தான் கற்பத்தை அப்படியே மூடி மறைச்சு கமுக்கமாக கம்முன்னு அப்படியே வாயில் பிளாஸ்திரி போட்ட மாதிரி மூடிக்கிட்டு இருக்கிற காவேரியை நினச்சா செம்ம கோவமாக வருது. சீக்கிரமே தான் கர்ப்ப விஷயத்தை விஜய் கிட்ட சொல்லி ஆகணும் காவேரி அப்படின்னு சொல்ல நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்து தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் அப்படின்னுட்டு விஜய் என்ன பண்ணுறாங்க, வெண்ணிலாவுக்கு விஷயத்தில் ஒரு முடிவு கட்டணும்னு பிளான் போடுறாங்க. ரூம் போட்டு யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க யோசிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா வெண்ணிலாட்ட போகிறாங்க. வெண்ணிலா பார்த்தோம் விடிய விஜயை பார்த்தோன்னே ரொம்ப பூரிப்படைகிறாங்க. விஜய் விஜய் வந்துட்டீங்களா, வாங்க விஜய் வாங்க விஜய் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, வா இங்கே வா உட்காரு அப்படிங்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. எனக்கு நீங்கள் தான் வேணும், எங்களுக்கு ஒன் எனக்கு உங்களை தவிர வேறு யாருமே தேவையில்லை விஜய், ப்ளீஸ் விஜய், என் கழுத்தில் தாலி கட்டுங்க விஜய், ப்ளீஸ் விஜய், அது மட்டும் போதும் விஜய், வேறு எதுவும் வேணாம். அப்போ உங்கள் கழுத்தில் தாலி கட்டினா மட்டும் போதுமா, வேறு எதுவும் வேணாமா, வேறு எதுவுமே வேணாம் போதும் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே நான் தாலி கட்டுறேன் அப்படிங்கிறாங்க. எப்போ, இன்றைக்கே கூட கட்டலாம் அப்படிங்கிறாங்க. நிஜமாவா அப்படிங்கிறாங்க. இல்லை இன்றைக்கி வேணாம் நாளைக்கு பண்ணுவோம், நல்ல நேரத்தில் தாலி கட்டணும் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் ஆகுது. இங்கே என்ன பண்ணுறாங்க, பசுபதி எப்படியும் இவன் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சொல்லலைன்னா இங்கே வெண்ணிலாவுக்கு தூக்கம் வராது இல்லையா, மாமா கிட்ட சொல்கிறாரு. மாமா வந்து ராகினி பசுபதிட்ட போய் கலந்து ஆலோசிக்கிறாங்க, சொல்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு காட்டு காட்டினார் இல்லையா விஜய், அதுலேயே ஆடி நடுங்கி போகிறாரு மாமா. என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, ஐயோ இவளுக்கு வேற இங்கிட்டு பொடி போட்டு போட்டு ஏற்றி விட்றாங்க, வெண்ணிலா வேற கேட்க மாட்டேங்கிறா, அவன் விஜய் என்ன அடியா அடிக்கிறான், இருட்டு அறையில் முரட்டு குத்துங்கிற மாதிரி என்னம்மா கும்மா குத்து குத்தி விட்டானே, நான் என்ன பண்ண போறேன் ஒன்றும் புரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்ப்போம் போராடி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு இங்கே விஜய். விஜய் இல்லைங்க வெண்ணிலா மாமா. அடுத்து பார்த்தீங்கன்னா பசுபதி சொல்கிறாரு, இந்த இந்த விஜய் என்ன பண்ணுவான், கண்டிப்பாக மாற்றிடுவான், ஏமாத்திடுவான், அதனால கோயிலுக்கெல்லாம் வரமாட்டான், அதனால போய் அலேக்க அள்ளிட்டு வந்துருமா அப்படின்னு பார்க்குறாங்க. இங்கே பார்த்தா விஜய் அதுக்கேற்ற மாதிரி காணோம். எங்க அப்பா காணும்ப்பா அந்த விஜயை அப்படிங்கிறாங்க. அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் என்ன எங்கே போனா அப்படிங்கிறாங்க. இல்லை அவர் வந்துருவார், என்னை அந்த கோயிலுக்கு வர சொல்லியிருக்காரு, நான் அங்கே மாலை கழுத்துமா நிற்பேன், கண்டிப்பாக வந்துருவேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, நிஜமாவா நம்ப முடியலையே அப்படின்னு இங்கே ராகினிலாம் சொல்ல, என்ன பண்ணுறாரு, கண்டிப்பாக அவனை போய் அள்ளிட்டு வரணும், அலேக்கா தூக்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாரு காவேரி, கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை நீ கேட்கணும் அப்படிங்கிறாங்களா. எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க காவேரி சரின்னு சொல்லி ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய்கிட்ட விஜயை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு வெண்ணிலாட்ட போய் சொல்கிறாங்க. ராகினி பசுபதி இங்கே அவங்க வெண்ணிலா மாமா எல்லாரும் கோயிலில் நிற்கிறாங்க. என்னம்மா உன்னை வர சொல்லிட்டு ஏமாற்றிட்டானா அப்படிங்கிறாங்களா. இல்லை என் விஜய் ஏமாற்ற மாட்டார், கண்டிப்பாக வந்துடுவார், அப்போ கால் பண்ண எடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை இங்கே வெண்ணிலா ஃபோன் பண்ணுறாங்க. வெண்ணிலா ஃபோன் பண்ணோன்னா பார்க்குறாரு விஜய். விஜய் பார்த்தகையோட காவேரி ஃபோன் பண்ணுறாங்க, வெண்ணிலா எடுக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. எடுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. ஏன்னா விஜயும் வெண்ணிலாவும் தானே, விஜயும் காவேரி தானே காரில் வந்துட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒன்றா, அதனால ஃபோன் எடுக்கிறாங்க. ஹலோ என்ன வெண்ணிலா என்ன அப்படிங்கிற, எங்கெங்க போனீங்க, என்ன என் கழுத்தில் தாலி கட்டுன்னு சொன்னீங்க, வந்து நான் கோயிலில் நிற்கிறேன், உங்களை காணோம் அப்படிங்கிறாங்க. ஏதோ ஆண்டிவேம்மா வந்துட்டே இருக்கேன், ஏன் பயப்படுற, மாமா சொன்னால் சொன்ன மாதிரி வந்துட்டே இருப்பேன், மாமா இந்த கோயிலில் கண்டிப்பாக தாலி கட்டுவேன் அப்படிங்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக தாலி கட்டுவேன்னு தான் சொல்கிறாரு ஒழிஞ்சு ஓன் கழுத்தில் தாலி கட்டுவேன்னு சொல்லலை. அது அந்த பிள்ளைக்கு தெரியலை. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே கனவோட ஆசையோடு உட்காந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுறது, முள்ள முள்ளால் எடுக்கணும் இல்லையா? காவேரி அப்படி அழகாக போய் டக்குன்னு போகிறாரு. ஏன்னா அவங்க ஆத்தாக்காரெலாம் ரொம்ப திட்டுவாளுங்கிறக்காண்டி கீழே இந்த காவேரியை டப்புன்னு அள்ளி போட்டு போயிடுறாரு. அவங்களும் ஒன்றும் சொல்ல முடியாமல் வேறு வழியே இல்லை, பாவம் தவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பின்னாடியே வந்துடுறாங்க. போயிட்டு ஜவுளி கடைக்குள்ள போகிறாரு, ஒரு பட்டு புடவை வாங்குறாரு. அப்படியே கட்டுறாங்க, புடவையை கட்டிக்கிறாங்க, மாலை வாங்கிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் மாலையை போட்டுக்கிறாங்க. அப்படியே வா நம்ம போவோம், ஏங்க இதெல்லாம் சரியாகுமா, ஒர்க் அவுட் ஆகுமா, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கைக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. பத்திரிக்கைக்காரங்களும் வந்துடுறாங்க. போலீஸுக்கும் தெரிஞ்ச நண்பர்களுக்கு சொல்லிடுறாங்க, வந்துடுறாங்க. இங்கே பார்க்குறாங்க வெண்ணிலா, என்ன பத்திரிக்கைக்காரங்களாம் வந்திருக்காங்க அப்படிங்கிற. அப்போ தான் அவங்க மாமா சொல்கிறாரு, பரவாயில்ல அப்போ விஜய் வந்துருவாருன்னு தான் நினைக்கிறேன், இவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்காருன்னா அப்பா கண்டிப்பாக உங்க கழுத்துல தாலி கட்டிடுவான் அப்படின்னு இருக்காங்க. ராகினி நினச்சிட்டு, ஆஹா காவேரி உனக்கு ஆப்பா அப்படின்ட்டு காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி உனக்கு ஆப்புடி அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணால் அங்கே பிளாக்ல போட்டுக்கிறதுனால போக மாட்டேங்குது. ச்சே என்னை இந்தளவுக்கு அவாய்ட் பண்ணுறாளுகளே, ஐயோ கொடுமை கொடுமை அப்படின்னு ராகினி நினைக்க, சரி எதுக்கும் தாலி கட்டுறதை வீடியோ எடுத்து வச்சுப்போம், அப்போ தான் அவளுக்கு போட்டு காமிச்சு வயிறெறிய விடலாம் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டு நிற்கிது காவேரி. ராகினி கார்லேருந்து விஜய் இறங்குறாரு. மாலையும் கழுத்துமா மாலையும் கழுத்துமா இறங்குற பார்த்தோன்னே அப்படியே வெண்ணிலாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. இருமா இரு வா வா அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வைக்கிறாங்க. அப்படியே பத்திரிக்கைக்காரவங்களை கூப்பிடுறாங்க. காவேரி வந்து இறங்கவே இல்லை, காருக்குள்ளே உட்காந்துக்கிறாங்க. அப்படியே பார்த்தா வாங்க உள்ளர போய் தாலி கட்டும். ஆ எனக்கு இஷ்ட தெய்வம் இங்கே வெளியில் இருக்கவர் தான், இந்த தெய்வத்துக்கு தான் மொத இங்கேயே தாலி கட்டிட்டு அப்புறமா உள்ளுக்குள்ளே போய் பூஜை பண்ணிக்குவோம், அர்ச்சனை பண்ணிக்குவோம் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, இங்கே இருக்கிறதா உனக்கு பிடிக்குமா? ஆமாம், இங்கே இருக்கிற முருகன் கோயில் தான், முருகன் சிலை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. முருகன் கோயில் எனக்கு முருகன் வந்து எனக்கு அப்படி பிடிக்கும், ஏன்னா என் காவேரிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற வெண்ணிலா அப்படி பார்க்க, என்ன வெண்ணிலா அதுக்காண்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. அதனால அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியல. அப்போதைக்கு பத்திரிக்கைக்காரங்களாம் எதுக்கு சார் எங்களை வர சொன்னீங்க, நீங்கள் இப்போ இந்த வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட போறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் சொல்கிறாங்க. கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லணும், அதுக்காக தான் கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வெண்ணிலாவை நான் தா காதலிச்சேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் சித்தப்பங்காரன் இந்த சொத்து பத்துக்கெல்லாம் ஆளை வந்துட்டா எனக்கு வாரிசே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி ஊரோட ராத்திரியோட ராத்திரியாக ஊரை விட்டு விரட்டி விட்டு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க அம்மா அப்பாவை தவற விட்டுருக்கா, எனக்கே தெரியாது. அவங்களும் மென்டலாகி ஏதோ ஒரு ஹோமில் இருந்திருக்காங்க. நானும் சில வருஷங்கள் அவன் நினப்புலே பைத்தியமாக வாழ்ந்து எனக்கு கல்யாணமே வேணான்னு தாங்க இருந்தேன் அப்படிங்கிற விஜய் ஏன் இதெல்லாம் சொல்கிறீங்கன்னு வெண்ணிலா கேட்க, இருமா நம்மளோட லவ் ஸ்டோரி எல்லாருக்கும் தெரியணும்ல. ஓ அப்படியா, சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ராகினி வந்துட்டு என்ன ஏதோ கொக்கி போடுறானே ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்குது. அடுத்து பார்த்தா எல்லாரும் ரிப்போர்ட் வேகமாக எழுதுறாங்க. லைவாக டெலி கிளாஸ் போயிட்டுருக்கு, டெலிகாஸ்ட் போயிட்டுருக்கு. அங்கே சாரதா வீட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க. போலீஸும் நிற்கிறாங்க. சொல்லுங்கள் சார், ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படிங்களே. என்ன நான் என்ன ஸ்டோரியாக சொல்கிறேன்? ஆ காதல் கதை, அதுவும் சூப்பராக அப்படியா இன்ட்ரெஸ்ட்டாக அழகாக இருக்குது.
எப்படி இருக்கு தெரியுமா? சொல்லுங்க சொல்லுங்க, கேட்க கேட்க ஆசையா இருக்கு, சொல்லுங்க சார் அப்படிங்கிறாங்க. அப்படியே விஜய் பார்க்குறாங்க. சொல்கிறேன் சொல்கிறேன், இதை விட காதல் கதை இன்னும் இனிமையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்லுங்க என்ன அப்படிங்கிறாங்களா. அப்போ தான் நான் அது எதுவுமே வேணான் இருக்கல, எங்கள் தாத்தா பாட்டி கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோ டார்ச்சர் பண்ணாங்க. அப்போ என் வீட்டுக்கு குடியிருந்தாங்க, குடி வந்தாங்க புதுசாக ஒருத்தவங்க, என் வெண்ணிலா மாதிரியே ஒரு காவேரி. அந்த பொண்ணுக்கு எனக்கு பெருசாக எதுவும் ஈடுபாடெலாம் இல்லைங்க. அப்போ அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணேன், எங்கள் தாத்தா பாட்டிக்காக தான் கல்யாணம் பண்ணேன், இல்லைன்னு சொல்லலை. என்னோட சூழ்நிலை அந்த பொண்ணை நான் வந்து கட்டிக்கோன்னு சொன்னேன். அந்த பொண்ணுக்கு ஒரு கஷ்டம் கஷ்ட காலம் இருந்துச்சு இல்லைங்கள. அந்த பொண்ணு என்னை கல்யாணம் பண்ணுச்சு தான். ஆனால் அந்த பொண்ணோட குணம், நானும் நல்ல மனசு, போக போக அதோட ஆக்டிவேஷன், பேச்சு வழக்கம், எல்லாருக்கிட்டையும் உதவுற நல்ல குணம், பெரியவங்களை மதிக்கிற அந்த மனசு எல்லாமே என் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுச்சுங்க. நான் ஒரு க முரடனா ஒரு ஒரு காட்டேரி மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னோட மனசை ஒரு பூஞ்சோலையாக மாற்றினதே என் பொண்டாட்டி காவேரிங்க. அவள் என் கூட ஒரு நிமிஷம் இல்லைன்னா என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. பொசுக்கு பொசுக்குன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா. ஐயோ அப்புறம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்க, ஏங்க உங்களுக்கே ஒரு கோவம் வர்ற மாதிரி இருக்குல்ல? ஆமாம் பாஸ் அப்படிங்கிறாங்க. அப்போ எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு விஜய் கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ராகினி வந்துட்டு ம் ம் கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, இவன் என்ன இப்படிலாம் சொல்கிறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ம் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள், சூப்பராக இருக்குது கதை, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் அப்படி போயிட்டு இருந்துச்சுங்க, அப்படி தான் வாழ்ந்தோங்க. ஒரு நாள் அவள் பிறந்த நாள் அன்னைக்கு என் மனசே அவகிட்ட கொடுத்துட்டேன், அவள் மனசே என்கிட்ட கொடுத்து ரெண்டு பேரும் அன்னைக்குங்க அன்னைக்குங்க அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் சார், ஐயோ வெக்கமாக இருக்கே அப்படிங்கல. அப்படியே ஒரு பாட்டு ஓடுச்சுங்க. என்ன பாட்டு அப்படிங்கிறாங்க. அது என்ன பாட்டு? எல்லாரோட ஃபர்ஸ்ட் நைட்லேயும் பாட்டு ஓடும்ல, அந்த பாட்டு தான். அந்த பாட்டுனா பாலக்காட்டு பக்கத்துல அந்த பாட்டு தான் ஓடும். ஐயோ அது வந்து அது நல்ல ஒரு சந்தோஷம் மூடுங்க. அப்போ உங்கள் மூடு இது ரொமான்ஸ் மூடு, ஒரு மாதிரியானது. அம்மாடி அம்மாடி அந்த பாட்டு ஓடுச்சுன்னு வைங்களேன். அவள் கையை நான் தொட, அதை தொட்டு என் நெஞ்சில் கையை வைக்க, என்னோட வாயை அவள் நெத்தியில் வைக்க, அவள் அப்படியே மார்பில் முகத்தை புதைக்க, இப்படியே அப்படியே போயிட்டு அவன் இறங்கி வெக்கத்தில் ஓட அப்படிங்கிற, போங்க சார் வெக்கமாக இருக்குன்னு ஒரு நிருபர் கண்ணை மூடிக்கிறாங்க. அடடடா கண்ணை திறந்து கேளுங்க அப்படிங்கிறாங்க. கண்ணை மூடுனா என்ன சார், காது திறந்து தானே இருக்குது அப்படின்னு அவங்க சொல்ல அப்படியே ரொம்ப வெக்கப்படுறாங்க ரெண்டு பேரும். எல்லாருமே பார்க்குறாங்க. வெண்ணிலா மட்டும் செம்ம கோவமா இருது. அப்படி வாழ்ந்து ஒன்று சேர்ந்துட்டோங்க. இப்போ கூட சொல்ல முடியாது, அவள் வயிற்றுல என் வாரிசு வளர்ந்தாலும் கூட வளர்ந்துட்டு இருக்கலாம். சில கோபங்கள் சின்ன சின்ன பிரச்சனைனால அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் அங்கே இருந்தாலும் அவள் உசுறு பூரா என் மேலே தான் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கையில் நான் வந்து காதலின்னு இப்போ திரும்பி வந்துட்டா. இந்த திரும்பி வந்ததை கூட யார் கூட்டியாந்தா தெரியுமா? என்னோட காவேரி பொண்டாட்டி தான் அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, உங்கள் மொத பொண்டாட்டி இவங்களை கூப்பிட்டு வந்தாங்களா? ஆமாம், அந்த அளவுக்கு அவள் நல்லவ தெரியுமா. சே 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 காவேரி எவ்வளோ பெரிய புனிதமானவங்கள இருக்காங்க, அவங்க பேருக்கு ஏற்ற அந்த நதிக்கு ஏற்ற மாதிரியே இருக்காங்களே, அதுதான் அதுதான் என் பொண்டாட்டி காவேரி. அந்த நல்ல மனசுக்கு இந்த மேடம் கோணம் ஆயிட்டாங்க. மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தவங்க நல்ல புத்தி சுவாதனா வந்துடுச்சு. அப்படி இருக்கையில இவங்க என்ன பண்ணணும், காவேரிக்கு நன்றி சொல்லணும். ஓகே, இப்போ அவங்க ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஆ பழி வாங்குற மாதிரி என்னை கட்டிக்கோ அந்த அம்மா விட்டுருன்னு சொல்கிறாங்க. ஆ கரெக்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. இப்போ சொல்லுங்கள், இந்த விஜய் காவேரிக்கா இல்லை வெண்ணிலாவுக்கா அப்படின்னு கேட்குறாரா? வெண்ணிலா இல்லை அப்படிங்கள. ஆ வெண்ணிலான்னு சொன்னோன்னே அப்படியே இவருக்கு தூக்கி வாரி போடுது. வெண்ணிலா இல்லை அப்படிங்கிறாங்க. காவேரிக்கு வீ கா வீ கா விஜய்னா காவேரி தான், காவேரினா விஜய் தான் வந்தவங்க பூரா சொல்லிடுறாங்க. புரியுதா சார், புரியுதா மேடம், புரியுதா சின்ன பிள்ளைங்களா, ஏன் இப்போ பெரியவங்க யாராவது இருக்கீங்களா, இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாரும் ஒரு மாதிரியா சூப்பர் சார், உங்கள் லவ் ஸ்டோரி சூப்பராக இருக்கே, இன்னும் வேறு ஏதாவது இருக்கா சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார்ங்கிறாங்க. ஏங்க இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் மீதி இருக்கே, அதை விட என் பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டா, அதுக்கு நான் அங்கேருந்து அவளோட கொஞ்சிறது வைக்கிறது இருக்கே சார் அப்படின்னு பக்கத்தில் ஒரு அம்மா வருது, ஒரு பொண்ணு வருதா. ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க, உங்கள் நம்பர் கொடுங்க, நான் அப்புறமா தெளிவாக சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆ இப்போவே சொல்லுங்கள், நாங்கள் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ சொல்லுங்கள், இந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுன்னு சொல்கிறாங்க, நான் எப்படிங்க கட்ட முடியும்? இப்போ என் மனசு முழுக்க யார் இருக்கா அதை மட்டும் சொல்லுங்கள். இதில் என்ன சார் நல்லா வெட்ட வெளிச்சமாக போட்டு காமிச்சிட்டீங்க, காவேரி தான் உங்கள் மனசு உடம்பு முழுக்க இருக்கான்னு உங்கள் பேச்சுலேருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தை துளிகளும் அந்த காவேரியை சிந்தனையோடயே வருதே சார், இதை விட என்ன சார் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் என்னம்மா பண்ணுவேன், இப்போ தாலியை கட்டுங்க கட்டுங்க ஏசம்மா அப்படின்னு சொல்கிற மாதிரி கட்ட சொன்னால் நான் எப்படிங்க கட்டுவேன்? அப்போ உடனே வர்றாரு மாமா, அப்புறம் ஏன்ப்பா இங்கே வர என் பொண்ணை வர சொன்னீங்க, அப்புறம் ஏன் தாலியோட வந்து நிற்கிறீங்க? இருங்க இருங்க, நீங்கள் எல்லாம் இப்போ யார் கழுத்தில் தாலி கட்டினா நல்லதுன்னு நினைக்கிறீங்க? எத்தனை வாட்டி தாலி கட்டினாலும் ஓகே தானே? ஆ உங்கள் பொண்டாட்டி காவேரிக்கு கட்டுறாந்தா கட்டலாம், காவேரி தான் உங்கள் பொண்டாட்டிங்க, அவங்க எப்பாவது நாங்கள் பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது, வர சொல்கிறீங்களா வர சொல்கிறீங்களா வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கள. ஹாய் செல்ல பொண்டாட்டி, கதவை திறந்துட்டு வாங்க என் தங்க பொண்டாட்டி அப்படிங்கிற கதவை திறந்துட்டு வராங்க. பார்த்தோன்னே வா அப்படின்னு எல்லாரும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பார்த்துட்டு இவங்க தான் உங்கள் ஒய்ஃபா, சூப்பராக இருக்காங்களே, அப்படியே வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் வைக்கிறாங்க. காவேரி பரவாயில்லையே மரியாதையாக வணக்கம் வைக்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. வெண்ணிலா உடனே வேகமாக வந்து, விஜய் என்ன விஜய் இப்படி துரோகம் பண்ணிட்டீங்க, ஏமாத்திட்டீங்க அப்படிங்கிற. இரு இரு, நான் ஒன்றும் உனக்கு துரோகம் பண்ணலை, எல்லாரையும் வர வச்சு அதுவும் போலீஸு பத்திரிக்கை எல்லாரும் முன்னாடி நீங்கள் வச்சு பண்ணீங்களே, நீங்கள் செஞ்சால் மட்டும் ஆப்பு, நாங்கள் செஞ்சால் மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இவ தாங்க என் பொண்டாட்டி, இவளோட தாங்க நான் வாழ்வேன், இவ இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லைங்க, இப்போ இந்த பிள்ளைய தாலி கட்டு தாலி கட்டினா நான் எப்படிங்க கட்ட முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், இந்த தாலி வச்சிருக்கேன், இங்கிட்டு இருக்கிற வெண்ணிலாவுக்கா இங்கிட்டு இருக்கிற காவேரிக்கா நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன் சார் நாங்கள் ஒருவேளை வெண்ணிலாவுக்கு கட்டுங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்களா. யார் சொல்கிறீங்களோ உங்களுக்கு நான் கட்டுறேன்னு கேட்பேன், இப்போ சொல்லுங்கள் யார் கட்டணும்? ஐயோ வேணாம் சார், நீங்கள் காவேரியே கட்டுங்க அப்படின்னு ஓடிடுறாங்க. விஜயோட மன ஓட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை அப்படியே மேலே வணங்குறாங்க. காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வராங்க. படக்குன்னு பிடிச்சி தாலியை கட்டிடுறாரு. வெண்ணிலாவுக்கு செம்ம கோவம் வருது. இங்கே பாரு வெண்ணிலா, உன்னை இரிட்டேட்டிங் பண்ணுற காலம் நான் பண்ணவே இல்லை, என்னை காப்பாற்றிக்கணும், என் பொண்டாட்டியோட நான் வாழணும் அப்படிங்கிற என்ன பண்ணுறது எனக்கு தெரியல, கடவுள் சாட்சியாக இப்போ தாலி கட்டிட்டேன், ஏற்கனவே தாலி கட்டிட்டேன், இப்போ போதுமா, ஊர் எறிய உலகறிய என் காவேரி தான் என் பொண்டாட்டி, சும்மா ஒப்பந்தம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற வேலை சல்ஜாப்பெல்லாம் வேணவே வேணாம் அப்படிங்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் வந்துடுறாங்க. பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. நல்லா சிரிக்கலாம், அப்படி கை கொட்டி சிரிக்கலாம், காவேரியும் விஜயும் பிரிஞ்சுட்டாங்க, இனிமே வெண்ணிலாவும் விஜயும் தான் அப்படின்னு வேடிக்கை பார்க்க வந்த அங்கே ராகினியும் பசுபதியும் செம்ம பல்பு வாங்கி நிற்கிறாங்க. முகம் பூரா அப்படியே வலிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தொடச்சி எடுத்தாலும் தொண்ணூறு ஊருக்கு விற்பனை செய்யலாம், அந்த அளவுக்கு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குங்க பல்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.